ஃப்ரெண்ட்ஸ், அது ஒரு நாள் வீட்டு வேலையெல்லாம் முடித்த மாலை பொழுதில் எனது அறையில் நான் நாற்காலியில் தனியாக அமர்ந்து யோசித்து கொண்டே இருந்தேன். எப்போதும் கைபேசியை தானே பார்த்து கொண்டிருக்கிறோம், ஒரு நாளாவது புத்தகத்தை எடுத்து படிப்போம் என்று திடீரென ஒரு ஆசை பிறந்தது. சட்டென நாற்காலியை விட்டு எழுந்து போய் என் வீட்டில் இருக்கும் புத்தக அலமாரியில் உள்ள கருட புராண புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். சந்திரமுகியில் ஜோதிகா எப்படி சந்திரமுகி அறையில் உள்ள பொருட்களை எல்லாம் மெய்மறந்து பார்ப்பாரோ அதுபோல நான் புத்தகத்தை மெய்மறந்து படித்து கொண்டிருந்தேன். புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்த சில மணி நேரங்களிலே எனக்கு தூக்கம் கண்களை சொக்கியது. உடனே புத்தகத்தை மூடாமல் கையில் வைத்தவாறே தூங்கி போனேன். அப்போது திடீரென என் கைகளை யாரோ உசுப்பி விட்டார் போல் உணர்ந்து நான் கண்களை திறந்து பார்த்தால் பக்கத்தில் யாருமே இல்லை. அது எப்படி இருந்தது என்றால், கருட புராண புத்தகத்தை தொடர்ந்து படி என்று சொல்வது போல் எனக்கு இருந்தது. நானும் மறுபடியும் கருட புராண புத்தகத்தை மேலும் படிக்க ஆரம்பித்தேன். ஆவலோடு வைதரணி நதி பற்றி அத்தியாயம் வந்தது. அதை படிக்க படிக்க மிகவும் பயந்து போய் புத்தகத்தை பக்கம் மாறாமல் இருக்கும்படி புத்தக குறியிட்டு புத்தகத்தை மூடி வைத்தேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் கருட புராண புத்தகத்தை படிக்கும்போது நடந்த நிகழ்வு ஆகும்.